விலை குறைச்சிட்டீங்க உங்களுக்கு. Mannar ல விலை குறைய போல இருக்கு.
நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். எவ்வளோ பெருமையான சாமான் பொருள் இருக்கும் இதுக்குள்ள?
ஆமாம், ரெண்டு மூணு கோடி ரூபாய்க்கு.
மூணு கோடி பிசினஸ் பரவாயில்லையா?
நான் எங்க பரவாயில்ல, மிச்சம் கஷ்டமா இருக்குது.
ஏ தமிழ் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் கொஞ்சம் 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 தண்ணே. இந்த கடையில விலை கூடுனதுக்கு வந்து நீங்க என்ன என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கடைக்காரர் தான் காரணம்.
அதாவது இங்க வந்துட்டு கடைக்காரங்க தான் காரணம்.
கடைக்காரர்.
எங்க இருந்து வாரீங்க bro?
Bro, I am from Kandy, bro.
Kandy. Kandy பாருங்க, மரக்கறிகள்லாம் சனம் நிற்குதான். Mannar சனம் ஃபுல்லாக வெங்காயத்தை வாங்கி வீட்டை வச்சிருவோம்னு பார்த்து நிற்கிறான் அவ்வளோ பேரும். எங்க இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
நான் கிரல இரணமாடு.
கிளிநொச்சி இரணமடு. இது என்ன சாமா இது?
பீடா.
பீடா. நீ ஆமா, என்ன மாதிரி விலையெல்லாம் குறைவா? என்ன மாதிரி? பாருங்க, கடலை என்ன வந்திருக்கு. ரெண்டில் பறக்க பறக்க சுடச்சுட்டா இருக்கு கடலை. ஹலோ மக்களே வணக்கம். நான் உங்களோட அரவிந்த். இலங்கையில் இப்போ நாங்கள் Mannar ல நிற்கிறோம். ஸோ Mannar ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், டிசம்பர் மாதம் ஆரம்பிச்சதாலே கடைசி பத்து நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே சனக்கூட்டம். அதே மாதிரி மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோலாகலமான கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லலாம். பத்து நாட்களும் இந்த இடத்துல சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து போவாங்க. என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போய் வீடியோ பார்த்துடலாம். நல்ல க்ரௌட் வந்திருக்கு. மழை தூரிக்கொண்டே தான் இருக்குது. ஆனால் க்ரௌடுக்கு வந்து ஒரு குறையுமே இல்லாத அளவு க்ரௌட் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, நிறைய கடைகள் வந்திருக்காங்க. ஷூஸ், அதே மாதிரி ட்ரெஸ் கடைகள், சின்ன பிள்ளைகள் விளையாட்டு சாமான் கடைகள் அப்படின்னு சொல்லி வந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னும் வந்து என்ன சொல்கிறது, மூன்று நாலு நாளைக்கு மேலே இந்த ஏரியாவில் வந்து இந்த கடைகள் இருக்கும். பத்து நாளில் தான் இந்த சேலே மொத்தமாக நடக்குது. அண்ணா வணக்கம். எத்தனாவது வருஷம் இது Mannar ல நீங்கள் கடை போடுறது?
அஞ்சா வருஷம், ஐயா வாரம், பதினஞ்சு வருஷமா.
ஸ்டார்ட் பண்ண காலிலேருந்து வர அப்போ பிஸ்னஸ் எப்படி பரவாயில்லையாண்ணா? நான் இந்த கடை வந்து நான் நினைக்கிறேன் நானே ஒரு அஞ்சாறு வருஷமா இதே இடத்துல நீங்கள் பழமையாக போடுறது. எவ்வளோ வாடகை கடைக்கு உங்களுக்கு இதுக்கு? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. ஸ்வீட் கடை ஒன்று இருக்குது. இப்போ எல்லாம் க்ரௌட் இல்லாமல் இருக்குது. பட் பின்னத்தில் பார்த்தீங்கன்னா செம க்ரௌடாக இருக்குது இந்த ஏரியா. அண்ணா வணக்கம். எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். இதான் முதல் முறையாக Mannar க்கு இல்லாட்டி இந்த சேல் இந்த வருஷ கடைசி சேலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க. பரவாயில்லையா பிஸ்னஸ்? பரவாயில்ல. எவ்வளோ கடைக்கு கூலி?
கடை கடை காசு தான் கொஞ்சம் கூட தான், எழுபத்தையாயிரம் ரூபா.
எவ்வளோ? பத்து நாளைக்கு எழுபத்தாயிரம் ரூபா வந்திருக்கு. ஒரு கடை தான் எடுத்துருக்கீங்களா இல்லை வேறு கடை? ஒரு கடை தான். பரவாயில்ல பிஸ்னஸ் தானா? சரி சரி. பாருங்க, இதில் ஒரு வித்தியாசமான கடை இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த சேலை நான் இப்போதைக்கு பார்த்ததுக்கு இந்த மாதிரி இந்த அந்த மண் பானைகளோட சம்மந்தப்பட்ட கடை இந்த ஒரே ஒரு கடை தான் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கடையை காட்டுறேன் பாருங்க. சின்ன சின்ன ஃப்ளவர் வாஸ்ல இதெல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்க, தண்ணி குடிக்கிற அந்த இது ஒன்று இருக்குது பாருங்க. ஏ தமிழ் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் கொஞ்சம் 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 தண்ணே. ඔයා පළවෙනි පාරද මේක?
නෑ නෑ දෙවෙනි දෙවෙනි සැරේ.
මන්නාරමට දෙවෙනි සැරේ. ஸோ இவர் வந்து ரெண்டாவது முறையாக Mannar க்கு வந்திருக்காரு. කොහොමද විශ්වාසක හොඳයිද?
ලොකුවට නෑ.
ලොකුවට නෑ. කුලිය කොහමද?
කුලිය අනූ අටදාහ.
අනූ අටදාහයි. தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாயும் இந்த கடைக்கு வந்து அவருக்குரிய வாடகை. இப்போ வரைக்கும் பெரிய அளவில் பிஸ்னஸ் இல்லை அப்படின்னு சொல்றாரு. එතකොට පළවෙනි පාර කරනකොට කොහොමද හොඳයිද බිස්නස් එක?
ඔව්, පළවෙනි සැරේ හොඳයි.
හොඳයි නේ.
තාම ඉතින් නෑ අන්තිම දවස් දෙක.
අන්න ආ එහෙම තමයි බිස්නස් එක. මන්නාරම කියන්නේ එහෙම තමයි බිස්නස් එක යනවා. හරි හරි. කොහෙද ගෙවල්?
කෑගන්නේ.
கேகால்ல. இவர் கேகால்லேருந்து வந்திருக்காரு இங்கே கடை போடுறதுக்கு. ஹரி ஐயா, ஹரி. கேகால்லேருந்து வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்கே வந்து கடைசி அந்த ரெண்டு நாள் மூணு நாளில் தான் வந்து பிஸ்னஸ் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பிரியாணி மசாலா கொண்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்க. அவரே வந்து
பிரியாணி சாப்பிடுவதற்கு.
அண்ணா பிரியாணி மசாலான்னு சொன்னா தூளால இருக்கணும். இது இப்படி இருந்தா பிரியாணி மசாலாவா?
தூள் பண்ணிக்கணும், தூள் பண்ணிக்கணும், தூள் பண்ணிக்கணும், தூள் பண்ணிக்கணும். நம்ம தூள் பண்ண சொல்லுவாங்க, இதுல வேற ஒரு ஒரு சாமான் போட்டுக்கிற சொல்லி அதுக்காக எல்லா சாமானும் வச்சு அவங்க ஆ மூலிகை.
ஆ கண்ணு கண்ணுக்கு முன்னே காட்டுறீங்க.
இது சாதிக்காய் கராம்பு, இது சாதிக்காய் பூ, இது ஏலக்காய், இது பட்டை, எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறது.
ஆ எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறீங்க. சரி சரி. இதான் முதல் வருஷமா உங்களுக்கு வந்திருக்கீங்க மன்னாருக்கு?
இல்லை, நான் இது இதுக்கு மட்டும் வந்து
சரி சரி சரி. கடைகள் எல்லாமே சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இங்கே இருக்க ஒவ்வொரு கடைக்குமே வந்து இந்த பத்து நாள் வாடகையாக இருக்குது. ஆனால் சில கடையில் பார்க்கும்போது அவங்கள்ட்ட இருக்க சாமானை பார்க்கும்போது அந்தளவுக்கு லாபம் வருமானு தெரியல. பட் வருமானு தான் நினைக்கிறேன் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா.
இது முன்னூத்தம்பது ரூபா தங்கச்சி. இந்த இதுல இங்க போட்டு முன்னூத்தம்பது நானூறு.
வாங்க, முன்னூத்தி ஐம்பது ரூபா, நானூறு ரூபா, முன்னூத்தி. எங்கேருந்து வாரீங்க bro?
Bro, I am from Kandy, bro.
Kandy. Kandy எங்க?
Kandy Madawala.
Madawala நீங்கள். Right, okay okay. என்ன மாதிரி இதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே Mannar இல்லாட்டி?
Mannar இதுதான் பெஸ்ட்.
எவ்வளோ கடைக்கு கூலி உங்களுக்கு?
கூலி எயிட் தௌசண்ட் மாதிரி வரும்.
ஒரு நாளைக்கு எயிட் தௌசண்ட்?
இல்லை இல்லை, டென் டேஸ்.
எயிட் தௌசண்டா?
Eighty thousand.
Eighty தான், எண்பதாயிரம். ரைட், ஓகே. பரவாயில்லையா பிஸ்னஸ்? பரவாயில்ல, நல்லா போகுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினெட்டு கடை என்னமோ இந்த ஏரியாவில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய க்ரௌட் வருது. இப்போ பகல்லையும் நல்ல க்ரௌட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் நைட்டில் வந்து இதை விட செம க்ரௌட் இருக்குது. வீடியோட கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை நைட்டில் எடுக்கிற ஒரு வீடியோ வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணுவோம் கட்டாயமாக. அதையும் பாருங்கள். பாருங்க, இது வந்து சும்மா அந்த பிளாஸ்டிக் பொருட்கள், வீட்டை பாவிக்கிற யூட்டன்சில்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான பொருட்கள் தான் இருக்குது. ஓகே, என்ன கதை? சும்மா இருக்கீங்களா? நல்லா பிஸ்னஸ் நல்லா போகுது. ரைட், பாருங்க. தங்கச்சி என்ன மாதிரி சாமான்லாம் மலிவாக இருக்கா? மலிவாக இருக்கு. என்ன கிட்டத்தட்ட ஒவ்வொரு லைனும் பார்த்தீங்கன்னு சொன்னாலே கிட்டத்தட்ட அஞ்சாறு லைன் வச்சிருக்காங்க. லைனுக்கு அப்படி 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 போகிற மாதிரி நிறைய பொருட்கள் வச்சிருக்காங்க. எல்லாமே நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறுவா அந்த மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சனம் நிற்குதுன்னு சொல்லி. பட் இதை விட வந்து நாங்கள் இரவு நேரத்தில் வந்தோம்னா அதிகளவான க்ரௌட் வந்து இந்த ஏரியாக்களில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்கள் தான் செய்கிறீங்க கடை? அப்படியே நீங்கள் கடை செய்கிறீங்க?
ஓ, நாங்கள் இப்போ மூணாவது வருஷம்.
எத்தனை வருஷம் செய்கிறீங்க மன்னாருக்கு? இது வந்து மூணாவது வருஷம். எவ்வளோ கூலி கிடைக்குது உங்களுக்கு?
கூலிக்கு மொத்தமாக ஆறு லட்சம் முடிஞ்சது.
ஆறு லட்சம் ரூபா மொத்தம் முடிஞ்சது.
கரண்ட்டுக்கு முப்பத்தையாயிரம் ரூபா.
ஆ, அது சேர்க்காம சொல்கிறீங்களா சேர்த்து சொல்கிறீங்களா?
இல்லை, சேர்க்காம.
சேர்க்காம சொல்கிறீங்க. Right, okay. எத்தனை பேர் வந்திருக்காங்க கடையில் வேலை செய்கிறதுக்கு?
வேலை செய்கிற பதினாலு பேர் இருக்கிறோம்.
பதினாலு பேர் இருக்காங்க. இப்போ மூணு வருஷம் பரவாயில்லையா பிஸ்னஸ் ஓரளவுக்கு நீங்கள் வந்துட்டு போகிறதுக்கு?
வியாபாரம் குறைவு, வியாபாரம் குறைவு இந்த முறை.
இந்த முறை குறைவு. கடைசி நாலு நாளில் எப்படியுமே பிஸ்னஸ் நல்லா நடக்கும். மற்றது என்ன சொல்கிறது, இதுக்குள்ள எவ்வளோ பெருமையான சாமான் பொருள் இருக்கும் இதுக்குள்ள?
ஆமாம், ரெண்டு மூணு கோடி ரூபாய்க்கு.
மூணு கோடி, ரெண்டு மூணு கோடி இருக்கும் என்ன பொருட்கள். சரி சரி சரி. கடைசி நாள் நடக்கும், யோசிக்காதீங்க.
ஆ, இல்லை இல்லை.
மன்னாருக்கு வந்து ஒரு நாள் கவலைப்பட்டு போனது இல்லையே, இந்த மாதிரி கவலைப்படாம சந்தோஷமா போவீங்க. மக்கள் பார்க்குற யுக்தி ஒன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மன்னாரில் பேசிக்காக வந்து கடைசி மூணு நாள் தான் வந்து அதிகளவான மக்கள் வந்து பொருட்களை வாங்குவாங்க. முன்னாடி ஏழு நாளும் வந்து குறைவான பொருட்கள் வாங்குவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்துட்டு போகிற க்ரௌட் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருப்பாங்க. கடைசி மூணு நாளில் தான் வந்து அதிக பொருட்கள் வாங்கப்படுற இடம். ஆமாம், கோமது சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி பிஸ்னஸ் நல்லமா? நல்ல. தமிழ் உங்களுக்கு தெரியுமா? நல்லா தெரியுமா தமிழ்? கொஞ்சம் கொஞ்சம். எத்தனாவது வருஷம் இது நீங்கள் இங்கே வாரீங்க? பத்து வருஷம். பத்தாவது வருஷம் வாரீங்க இங்கே. ஆ, எவ்வளோ கடைக்கு கூலி உங்களுக்கு இது? ஹெட்டதாக அறுபதாயிரம். சொல்லுங்கள், அறுபதாயிரம். அறுபதாயிரம். ரைட், ஓகே. அறுபதாயிரம் கூலி. பிஸ்னஸ் ஓகே, பரவாயில்லையா? சரி, போயிட்டு வரேன். அப்படி பரவாயில்லையா பிஸ்னஸ்?
ஆ, நான் எங்க பரவாயில்ல, மிச்சம் கஷ்டமாயிக்குது.
பிஸ்னஸ் பரவாயில்லையா? குறைவு.
ஒரு நாற்பதாயிரம் ரூபா கடை எடுத்து என்னத்தை செய்யறதுக்கு இல்லை. நான்
நாற்பதாயிரம்னா பத்து நாளைக்கு நாற்பதாயிரம் ரூபாயா?
ஓ, எல்லா கடையும் நல்ல விலையா போகுது.
பத்து நாளைக்கு நாற்பதாயிரம் ரூபா.
வாங்க வாங்க, மூணு பக்கெட் அஞ்சூறு ரூபா, மூணு பேசன் அஞ்சூறு ரூபா.
எங்கேருந்து வந்துருக்கீங்க? எங்கேருந்து வந்தீங்க நீங்கள்?
குருநாகல்.
குருநாகல். ஃபர்ஸ்ட் டைம் மன்னாருக்கு முதல் முறையா இது?
குருநாகல் இல்லை இல்லை இல்லை, வளமே வராது.
வளமையா வாரது?
ஒரு டிசம்பர் வர
அப்போ வளமையா என்ன மாதிரி பிஸ்னஸ் நல்லா தானே வளமையா?
இந்த இந்த முறை குறவு, நல்லா குறவு இந்த முறை.
இந்த மாதிரி நல்லா குறைவு, மற்றபடி பரவாயில்ல.
ஓ, மற்றபடி பரவாயில்லை.
Okay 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 okay. இப்போ இந்த கடையில விலை கூடுனதுக்கு வந்து நீங்கள் என்ன என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கடைக்காரர் தான் காரணம்.
அதாவது இங்கே வந்துட்டு கடைக்காரங்க தான் காரணம்.
கடைக்காரர் தான் காரணம்.
ஆ,
என்ன, இந்த கடை வந்து ஆறு இருபத்தாறு இருபத்தோராயிரம் ரூபா தான்.
இத்தனை வருஷமா இருந்து இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு.
இருபத்தோராயிரம் ரூபா சரியா? இதை கூட்டின வந்து இங்கே கடைக்காரர் தான்.
அப்ப ஐம்பது ரூபாம்மா கஞ்சி பக்கெட்டுக்கு பாருங்க, நூற்றம்பது
ஆ, இந்த இடம் எனக்கு வேணுன்றதுக்காக.
முதல் நான் வந்து நாலாவது கேள்வியாளர்.
ரூபா கஞ்சி பக்கெட்.
ஆ, நீங்கள் நாலாவது கல்யாணம்.
எவ்வளோ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன் சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது கடைசி தான். அதுக்கு மேலே அறுபது ஐம்பத்தெட்டு அப்படின்னு ஒரு கூடின தொகை தான் வேணாண்டா இல்லை, அவளுக்கு ஆல்ரெடி ரெண்டு கடை கிடைச்சாச்சு.
ஆ இதுக்கு மேலே போட்டு எனக்கு வேணான்ட்டாங்க கடைசியா. வேறு இடத்துல அடைச்சிருச்சு. ஆ, ஒவ்வொருத்தரும் வந்து நிறைய கடை இடத்துக்கு போடுவாங்க.
கிடைச்சி
நீங்கள் எத்தனை இடத்துக்கு போட்டீங்க நீங்கள்?
போட்டது அவன். நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இடத்துக்கு போட்டு தான் கடைசியாக இது கிடைச்சி.
இந்த இடம் உங்களுக்கு கிடைச்சிது. சரி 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 சரி.
வா, மூணு பக்கெட் அஞ்சூறு ரூபா, மூணு பக்கெட் அஞ்சூறு ரூபா மலிவு.
நான் பாப்போம், நல்லா நல்லா போவோம் பிஸ்னஸ். அங்கே எப்படி பிஸ்னஸ்? நல்லமா நல்லமா நல்ல. எவ்வளோ கடை கூலி உங்களுக்கு? ரெண்டு லட்சம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் மன்னார்ல இல்லாட்டி ஒவ்வொரு வருஷம் வாரீங்க? பரவாயில்ல, பிஸ்னஸ் நல்லா போகும் மன்னார்ல. Right, okay, all the best. முப்பத்தொண்டு பாருங்க, இது ஃபுல்லாகவே இதில் வந்து லைனுக்கு அப்படியே ஃபுல்லாக லேடிஸ் சம்மந்தப்பட்ட கடை மாதிரி தான் இருக்குது இந்த ஏரியாவே.
ஐம்பது ரூபாய்க்கு எங்களுடைய போட்டி.
இங்கே வர பரிசுகள்.
பரிசுகள் பலவிதம், விதவிதமான பரிசு, விதவிதமான பரிசு. ஒவ்வொரு பரிசும் ஒவ்வொரு விதமானது. விதம் விதவிதமான பரிசு, விதவிதமான பரிசு.
வாங்க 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 ஐயா. கோமா பிசினஸ் கொண்டாது கொண்டாது அவ்வளோ அண்ணே.
ஐம்பது ரூபாய்.
ஆஹா ஹா ஹா ஹா.
ஒவ்வொரு ஐம்பது ரூபாய்க்கும் ஒவ்வொரு விதமான பரிசுகள்.
அக்கா வாங்க அக்கா, ஐம்பது ரூபா தான் எடுத்துட்டு போங்க. கிஃப்ட் கிஃப்ட் எடுத்துட்டு போங்க. வாங்க, ஐம்பது ரூபாய்க்கு ஏதாவது எடுங்க, விருப்பமான ஏதாவது ஒன்று கட்டாயம் கிடைக்கும், ஷூராக கிடைக்கும்.
கை தொலைபேசியுடன் பரிசுகள் ஏராளம். கை தொலைபேசி வேண்டுமா?
தம்பி எடு ஒன்று எடுங்க ஒன்று எடுங்க ஒன்று எடுங்க.
விளையாட்டு பொருட்கள் வேண்டுமா?
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தான். எடுங்க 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 எடுங்க, கட்டாயம் கிடைக்கும், எடுத்துட்டு போங்க.
அத்தனை பரிசும் ஐம்பது ரூபாய். உங்களுடைய ஐம்பது ரூபாய்க்கு எங்களுடைய பரிசுகள் ஏராளம், ஏராளமான பரிசு.
கிடைக்கும், ஏதாவது ஒன்று கிடைக்கும். இல்லை ஏதாவது ஒன்று நம்பர் கட்டாயம் வரும் உங்களுக்கு. நம்பர் திறந்து பாருங்க, என்ன நம்பர்?
பரிசு போட்டி, பரிசு போட்டி, பரிசுகள் பல விதம், விதவிதமானது.
நாற்பத்தி ஏழு. இங்கே பாருங்க, நாற்பத்தேழு என்ன வருதுண்டு? நாற்பத்தி ஏழு. பிளாஸ்டிக் பந்து, பிளாஸ்டிக் பந்து கொடுங்க அவருக்கு.
ஒவ்வொரு பரிசும் ஒவ்வொரு விதமானது.
ரைட். ஏதாவது தம்பி எடு, மணிக்கோடு மணிக்கோடு ஆகும், மணிக்கோடு பெரிய மணிக்கோடு கிண்டி எடு.
ஐம்பது ரூபாய் பரிசு போட்டி.
Thank you அக்கா, thank you. ஆ
பரிசு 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 போட்டி.
என்னடா என்னடா? எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று. இங்கே தேடி பாரு என்னண்டு.
பரிசுகள் பல விதம், விதவிதமான பரிசு, விதவிதமான பரிசு.
பிளாஸ்டிக் கரண்டி. இங்கே பாடி அம்மாட்ட சரி சரி காட்டுற காட்டுற இங்கே காட்டுற தம்பி காட்டுற.
ஒவ்வொரு பரிசும் ஒவ்வொரு விதமானது.
பிளாஸ்டிக் கரண்டி. ஆப்பாடி
ஐம்பது ரூபாய் உங்களுடைய.
பாருங்க, துணி கடை ஒன்று இருக்கா. ஐயா வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கீங்க? குருநாகல். எத்தனாவது வருஷம் Mannar ல இது?
நான் பன்னெண்டு வருஷம் வரேன்.
ஒவ்வொரு வருஷம் வாரீங்க. பரவாயில்லையா பிஸ்னஸ் இது Mannar ல? எவ்வளோ கடையில் இது கூலி உங்களுக்கு இதுக்கு?
உங்களுக்கு வந்து அறுபதாயிரம்.
அறுபதாயிரம் பத்து நாளைக்கும். ஆ பரவாயில்ல. இங்கே வாருங்க, மரக்கறி கடைக்கு தான் சனமாக கிடக்கு. ஐயா வணக்கம். வெங்காயம் என்ன விலை? வெங்காயம் அஞ்சூறுரூவாய் அறுநூறுவா சொன்னாங்க. எவ்வளோ விலை குறைச்சிட்டீங்க உங்களுக்கு? Mannar ல விலை குறைய போல இருக்கு. உருளைக்கிழங்கு இருநூறு, வெங்காயம் நானூற்றி ஐம்பது, தக்காளி அறநூறு.
தக்காளி இன்றைக்கு அறுநூறு.
நல்லா வேலை மலி மலிவாக கொடுங்க. Right right right. மரக்கறி கடையெல்லாம் ஃபுல் சனமும் நிற்குது. அவ்வளோ பேரும் வெங்காயத்தை வாங்கி வீட்டை வச்சு குமிக்க போகிறாங்க போல இருக்கு. பாருங்க. அண்ணா வணக்கம். வெங்காயம் என்ன விலை? என்ன வெங்காயம் என்ன விலை? நானூற்றி ஐம்பது. கிழங்கு கிழங்கு என்ன விலை? இருநூறு ரூபா. இங்கே பாருங்க, மரக்கறிகள்லாம் சனம் நிற்குதான். Mannar சனம் ஃபுல்லாக வெங்காயத்தை வாங்கி வீட்டை வச்சிருவோம்னு பார்த்து நிற்கிறான் அவ்வளோ பேரும். இந்த கடை வந்து நான் கட்டாயம் காட்டணும்னு நினைச்ச கடை. இந்த அரிசி மணியில பேர் எழுதி தருவாங்களாம். அண்ணா தம்பி வணக்கம். எத்தனை வருஷம் வாரீங்க Mannar க்கு? இப்போ முதல் வருஷமா என்ன மாதிரி?
இல்ல, ஒரு வருஷம்
ஒவ்வொரு வருஷம் வாரீங்க. எவ்வளோ உங்களோட கடைக்கு கூலி?
நாங்கள் ஆர்டியோட கைது தான் போட்டோம்.
ஆ நீங்கள் எப்படியும் ஏதோ ஏதோ ஒன்று கொடுப்பீங்களே, கொடுக்க தானே ஒன்று ஏதாவது உண்டு. சரி, எவ்வளோ இப்போ அரிசிக்கு?
அரிசிக்கு இந்த ஒரு டிசைனுக்கும் ஒரு விலை தானா?
ஆ டிசைன் ஆ குறைஞ்சி இருநூறுவா.
இருநூறால எந்திரி
நீங்கள் முதல் முதலாக போட்டேன்னா நான் நூறுரூவா இருந்தது. நூறுரூவாயா ஐம்பது ரூபாயா? நூற்றி ஐம்பது. பத்து வருஷமா நூற்றி ஐம்பது ரூபாயா? இல்லையே, நூறுரூவாய் நூறுரூவாய்க்கு இருந்துச்சு ஸ்டார்டிங்கில், நூறுரூவாய்க்கு இருந்துச்சு.
நூறுரூவா நூத்தி ஐம்பது.
ஆ இது இங்கே கூட வராங்க லவர்ஸ் தான் வருவாங்க. லவர்ஸ் தான் போகணும். அப்பா அம்மாவோட பேர் எழுதுறாங்க வருவாங்களா? வர்றாங்க. Right right. பரவாயில்லையா பிஸ்னஸ் உங்களுக்கு? பரவாயில்ல. Right, okay okay. இன்னொரு செம கடை உண்டா இது? என்னன்னு சொன்னால் பொம்மை கடை. நேற்று வந்து பார்த்துட்டு போனால் ஒரு யானை பொம்மை ஒன்று இருக்கும் பாருங்க. செம வடிவாக இருக்கும். இந்த யானை பொம்மை வந்து உண்மையாகவே நல்ல விலை. இந்த இருக்கு பாருங்க, மிக்கி மவுஸ் யானை அப்படி இப்படின்னு பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது இந்த கடை. நான் நினைக்கிறேன் குட்டிஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கடையாக இருக்கும். அதால் இந்த கடையிலையும் பாருங்க, இந்த மிக்கி மவுஸ் பொம்மை இருக்குல்ல, இது வந்து ரெண்டாயிரம் ரூபாயாம். அதே மாதிரி இந்த இருக்கு இந்த பொம்மை எல்லாமே வந்து பெரிய பொம்மை எல்லாமே வந்து ரெண்டாயிரம் ரூபா. அக்கா கோமத பிஸ்னஸ் හොඳයිද? හොඳයි. Normal normal right okay. කීයද කුලිය කුලි කීයක් විතර?
කුලිය කඩේකට පනස්දාහක් විතර එනවා.
පනස්දාහයි. මේක ඔයාලට පළවෙනි සැරේද නැත්නම් දෙවෙනි පාර?
අපි දෙවෙනි පාර ඇවිල්ලා.
ෆස්ට් ටයිම් හොඳයිද?
ෆස්ට් ටයිම් හොඳයි.
මේ පාරත් හොඳට එනවා. තව දවස් හතරක් තියෙනවානේ.
මේ දවස් දවස් හතරක් තියෙන ඉඳ හොඳ වෙයි.
අන්තිම වෙලාවට කොහෙද ඉඳලා ආවේ ඔයාලා?
අපි අනුරාධපුර.
අනුරාධපුරනේ. இவங்க அனுராதபுரம் வந்திருக்காங்களாம். இது ரெண்டாவது முறையாம். கூலி வந்து கூலி கீழே ஐம்பதினாயிரம் ரூபாயும் இந்த கடைக்கு பொம்மை கடைக்கு கூலி.
පනස්දාහයි.
இப்போ வந்து சாதாரணமாக இது எல்லாமே வந்து மே பொடி சைஸ் பொம்மை ஏவா கீது
හත්සියයට තියෙන, පන්සියයට තියෙන, තුන්සියයට තියෙන.
முந்நூறு ரூபாயிலிருந்தே உங்கள்கிட்ட பொம்மைகள் இருக்குது. ஹரி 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 ஹரி.
ஆ டிஷர்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா, டிஷர்ட் முந்நூற்றி ஐம்பது ரூபா.
இங்கே பாருங்க, ஐயா ஒரு ஆள் நிற்கிறார். டிஷர்ட் ஏதோ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வச்சிருக்கார். எங்க ஐயா இருக்குது?
சரி, ஆண்டாபுரம்
உங்களோட கடை தானா? எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்? அனுராதபுரம் தான். நீங்கள் ஒவ்வொரு வருஷம் வாரதா?
ஒவ்வொரு வருஷம் வரோம் நாங்கள்.
வாரது பரவாயில்லையா பிஸ்னஸ் உங்களுக்கு ஒவ்வொரு வருஷம்?
இந்த தானே பிஸ்னஸ் அவ்வளோ சொல்கிறது பெருசாக இல்லை.
கடை கூலியில் கொஞ்சம் கூட இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அப்படி இருக்குதா இல்லாட்டி போன முறை இப்படி தானா?
என்ன இல்லை, இந்த கூட தான் இருக்குது.
கூட இருக்கு. ஆனால் அது காரணம் யாரு?
நாங்களே தான்
நீங்கள் கடைக்காரங்க தான் காரணம் என்ன? அதானே, வேற வேற யாரும் இல்லை, மக்களோ அவங்களோ இல்லை, நம்மளே சண்டை பிடிச்சி குடிச்சு விலையை கூட்டிட்டோம்.
உண்மையாக சொல்லணுமே. இல்லை இல்லை, ஏன் தெரியுமா?
அதான் விஷயம்.
ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஆள் போட்டிக்கு போட போனால் இதான் நடக்கும்.
ம் அது சரி. பாருங்க, ஐஸ்கிரீம் கடை வந்து ஒவ்வொரு லேன்லேயுமே ஐஸ்கிரீம் கடை போடுறாங்க. அண்ணா வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
Jaffna யாழ்ப்பாணம் மருதனாமடம்.
யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் எங்க? மருதனார் மடம். Right okay. Marudhanar மடத்தில் பெரிய ஆஞ்சநேயர் கோயில் ஒன்று இருக்குண்ணே.
ஆமாம்,
Right okay. எப்படி ஒவ்வொரு வருஷம் வாரீங்களா இதான் முதல் வருஷமா உங்களுக்கு?
இல்லை ஒரு வருஷம் பாரு.
எவ்வளோ கடைக்கு உங்களுக்கு கூலி இது?
இது வந்து ஒரு லட்சம் கட்டிடுவோம்.
ஒரு லட்சம் ரூபா இருக்கீங்க. பரவாயில்லையா பிசினஸ்? ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் அந்த காசையும் லாபம் இது பண்ணிட்டு போகலாம்.
ஆமாம், நடக்குது, பரவாயில்லையே.
மன்னரை நம்பி வந்தால் பிசினஸ் நல்லா நடக்குது. ரைட், இந்த முறை பரவாயில்லையா பிசினஸ்? Right right okay. வரேண்ணா. Okay thank you. இதில் ஒரு செம கடை ஒன்று இருக்குது. இந்த கடையும் வந்து ஃபேமஸ். இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா டட்டூ ஷாப் வந்து நிறைய வரும். இந்த முறை நான் நினைக்கிறேன் இதுலேயும் அங்கேயும் ஒரு கடை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் டட்டூ ஷாப் பண்ணுறது. කොහෙද මචං ඔයාලා? කොළඹ. මේ පාරද ෆස්ට් ටයිම් මන්නාරම නැත්තම් කොහොමද බිස්නස් එක හොඳයිද? තියෙනවානේ. හරි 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 හරි. YouTube channel එකක් ඔව්. මිස්ටර් ලෝකල් කියලා තියෙනවා අපේ මන්නාරම තමයි මම. ඔව් මිස්ටර් ලෝකල් කියලා. හරි. බ්‍රෝ எப்படி பிசினஸ் நல்லமா? பிசினஸ் நல்லமா? பரவாயில்லையா? பரவாயில்ல. எங்கேருந்து வந்திருக்கீங்க? புத்தளம். ஒவ்வொரு வருஷம் வரதா இல்லாட்டி ஒரு வருஷம் வர்றது? எவ்வளோ கூலி கிடைக்கும் உங்களுக்கு இதுக்கு?
கூலியில் ஸோ மாமனார்
கடைக்கு கட்டத்தானே உனக்கு காசு?
ரெண்டு கடைக்கு ரெண்டு லட்சம் ஐம்பதாயிரம்.
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஆ ரைட். அப்படியே அந்த கடைக்கு சைடால போட்டுருக்கீங்க. Right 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 okay okay. பரவாயில்லையா பிசினஸ் உங்களுக்கு? Right right okay okay bro okay. இதுக்கு என்ன பேர் ப்ரோ? தும்பு மிட்டாய்ஸ். ஆ right okay. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸில் ஃபேவரட்டான ஐட்டம் உண்டு தும்பு முட்டாஸ். இது பாருங்க, தும்பு முட்டாஸ் செய்கிறதே எனக்கு லைட்டாக காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க.
அதான் தும்பு முட்டா செய்யறாங்க. உடனே செஞ்சு உடனே கொடுக்குறாங்களா? உடனே பேக்கிங். இங்க பாருங்க. வணக்கம் ப்ரோ, எங்கேருந்து வரீங்க?
நான் கேண்டி.
கேண்டி. ஒவ்வொரு வருஷம் வரா, இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்ல, ஒரு வருஷம் வர.
தும்பு முட்டாஸ் கடை போடுறா ஒரு வருஷம்?
ஓ, ஒரு ஏழாவது வருஷம்.
அப்படியா? ரைட், ஓகே. ஏழாவது வருஷம். பரவாயில்லையா பிஸ்னஸ்?
ரைட்.
என்ன விலை ப்ரோ? என்ன விலை? இல்லை, செருப்பு மாதிரி போட்டோம். எவ்வளோ ப்ரோ இது?
இந்த இருநூறு வரைக்கும்.
இருநூறுவா. இப்போ முன்ன முன்னாடி நூறுரூவா என்ன?
நூற்றி ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா.
வணக்கம் ப்ரோ, எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்?
நான் வந்து கிரள இரணமாட்டு.
கிளிநொச்சி இரணமடு. இது என்ன சாமான் இது?
இது பீடா.
பீடா. நீங்களே செய்கிற பீடா அப்படியா?
பீடா நாங்களே
ரைட், ஓகே. இது என்னென்ன சாமான் இது இருக்குது பீடாக்கு? என்னென்ன போடுறீங்க?
நச்சீரம், கற்கண்டு, மல்லி, துள்பானி, இது வெத்தலை.
நச்சீரம், ஆ ஆ கித்துல் பானி, இதெல்லாம் ஆ வெத்தில வச்சிருக்கீங்க.
நான் தான் பத்தணும்.
இது நெருப்பெல்லாம் பத்துமில்ல, அப்படியே இருக்குல்ல செட்டப் பண்ணு. ஆ அடிங்க ராணி அடிங்க ராணி அடிங்க அடிங்க. ஓ ஆ எப்படி இருக்கு? என்ன காட்சிகள்லாம் வரீங்க இங்கே வர.
பொருள் அந்த
சின்ன ஃபன் சின்ன ஃபன் எடுத்துட்டு வந்திருக்கேன். டான்ஸ் ஃபன் எடுத்துருக்கு. இவர் தம்பி உணர்ந்து யாழ்ப்பாணம் பாருங்க, கடலை என்ன வந்திருக்கு வண்டியில் பறக்க பறக்க சுட்டச்சுட்டா இருக்கு கடலை.
இருநூறுவாயா? ரெண்டு ரெண்டு போதா பாபா, கொஞ்சம் கூடுதலா கேளுங்க.
வாங்க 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 வாங்க, நல்லா எடுங்க வீடியோ. என்ன சேனல் இது? அதே சேனல் தான். யாரு? ஓ, அவங்க நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் தான், எடுத்து விற்கல அவங்க. எல்லாம் ஓஞ்சிட்டாங்க, ஓடி ஓடி ஓஞ்சிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளோட Mannar அக்கா ஒருத்தவங்க செய்கிறாங்க. உமா ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன். எஸ், உமா ப்ரொடக்ஷன்.
குறைந்த விலை நிறைய லாபம். குறைந்த விலை நிறைய லாபம்.
சோப்புத்தூள் கிலோ முந்நூறு ரூபா.
சரி.
வாங்க வாங்க. ரெண்டரை மீட்டர் ஆயிரம் ரூபா.